பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கிறிஸ்து வரும்வரை காத்திருக்க அவசியமில்லை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்காக மரித்து பிறகு உயிர்த்தெழுந்து இந்த பூ உலகை விட்டு சென்றிருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் மறுபடியும் அவர் வரப்போகிறார். அப்போது இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் அந்த 12 அப்போஸ்தலரோடு மற்ற மக்களோடு அவர் இருந்து பிறகாலே அவர் சொல்ல வேண்டியதான காரியங்களை, கட்டளைகளை அவர்களுக்கு சொல்லி அவர் பரமேறி சென்று விட்டார். அப்போ இன்றைக்கு அதற்கப்புறம் அந்த சீஷர்கள் செயல்பட வேண்டியதான செயல்களை, அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசுவானவர் திரும்பி வர போகிறாரு, அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அமைதியாக இருப்போம், அவர் சொன்னதை செய்யணும்னு அவசியம் இல்லை என்கிறதான ஒரு சோம்பேறித்தனமான ஒரு முடிவு எடுக்காமல், மாறாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சியை மேற்கொண்டு கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களாக, தங்களை உயிரை கொடுத்தவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தவர்களாக, இந்த உலகத்தில் இருக்கிறதான எதையை குறித்து அவர்கள் கவலைப்படாதபடி, எதையும் பொருட்படுத்தாதபடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டியதான அந்த முக்கியமான கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து அவருடைய தேவனுடைய சித்தத்தை அவர்கள் நிறைவேற்றினவர்களாக இருந்தார்கள். நாம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கூட 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். சமாதானம் சௌக்கியம் உண்டென்று அவர்கள் சொல்லும் பொழுது கர்ப்பவதியானவளுக்கு வேதனைகள் வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் அவர்கள் தப்பி போவதில்லை. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல் உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறிக்கொள்பவர்கள் ராத்திரியிலே வெறிக்கொள்வார்கள். பகலுக்குரியவர்களாய் நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவை தரித்து கொண்டிருக்க கடவோம்.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரையடைந்தவர்களானாலும் நம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அப்போ இந்த வேத வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்டவராகிய இயேசுவானவர் இரவிலே திருடன் வருகிறதுமாய் அவர் வருவார். அப்போது அந்த நாளை குறித்து தானே எப்படியோ ஒரு நாள் வரப்போகிறார் என்கிறதான அந்த போக்கில் நாம் இல்லாதபடி, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் நாம் இருக்க கடவோம். தூங்குறவர்கள் என்ன பண்ணுவாங்க? ராத்திரியில் தூங்குவாங்க. வெறி கொள்வர்கள் ராத்திரியில் வெறி கொள்வார்கள். பகலுக்குரியவர்களாய் நாமும் தெளிந்தவர்களாக இருக்கிறோம். அன்பு என்னும் கவசத்தையும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பு என்னும் தலைசீராவையும் நம்ம தரித்தவர்களாக நாம் இருக்கும் பொழுது மற்றவர்கள் செய்து வருகிறபடியே, ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்கணும். அப்போ இன்றைக்கு சபைகளிலே ஏன் வசனம் போதிக்கப்படுகிறது, சபைகளிலே ஏன் பக்தி விருத்திக்கான கூட்டங்கள் நடைபெறுகிறதுன்னா இதுக்காக தான். அப்போது இன்றைக்கு நம்ம செய்து வருகிறதானே அந்த கிரியை நாம் விட்டு விடுவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. மாறாக நம்ம செய்து வருகிறதான அந்த கிரியை எதுவானாலும் சரி, ஜெபமானாலும் சரி, சுவிசேஷ வசனத்தை போதிக்கிறதானாலும் சரி, இல்லைன்னா வசனத்தை பேசுகிறதானாலும் சரி, பாடல்கள் பாடுகிறதானாலும் சரி, நாம் ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்கி கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்கி கொள்ளுதல், ஒருவரை ஒருவர் தேற்றுதல் என்பது மிக மிக அவசியம். இன்றைக்கு பொதுவாக சபைகளில் அது காணப்படுவதில்லை, ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுதல். அப்போ அவர் எப்படி போனாலும் நம்மளுக்கு என்ன, அது அவருடைய பொறுப்புன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அவரை நாம் எதுவுமே கேட்பதில்லை, மற்றவர்களை கண்டிப்பதில்லை, மற்றவர்களுக்கு உணர்த்துவதில்லை, மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படியாக நாம் செய்வதில்லை. மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, அந்த பக்தி விருத்திக்கு எதுவான ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் என்ன பண்ண மாட்டேன்றாங்கன்னா வரமாட்டேன்றாங்க. ஒரு கூட்டத்திற்கும் மற்ற காரியங்களுக்கும் நாம் ஒத்துழைத்து செய்வது என்பது ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே அது ஒரு கடினமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதை செய்யும் பொழுது, அந்த பக்தி விருத்தி உண்டாக்கும் பொழுது, ஒருவரை ஒருவர் தேற்றும் பொழுது அதில் கிடைக்கிறதான ஒரு சந்தோஷமானது அது பரலோக ராஜ்யத்துக்குரியதான ஒரு சந்தோஷமாகவும் அது பரலோகத்தின் அனுபவமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு ஆத்மா என்ன பண்ண ரட்சிக்கப்படுவது அந்த பரலோகத்தில் மிக தூதர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறது என்று பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம கூட பக்தி விருத்தி உண்டாக்கி கொள்ளுதல், இதுவும் நம்மளை ஒருவர் ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் நம்ம ஊக்கப்படுத்திக் கொள்ளுதலும் ஒருவரை ஒருவர் அந்த நிலைமையில தக்க வைத்துக் கொள்ளுதலும் இதுவும் ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறதான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா நிலைத்திருத்தல் என்பதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டியதான இந்த இடைப்பட்ட காலங்களிலே கிறிஸ்து வருகைக்கு முன்பாக நம்ம முக்கியமாக நோக்கமாக இருக்க வேண்டியதான விஷயம் இதுதான். நிறைய பேர் அந்த இடைப்பட்டதான அந்த காலங்கள் அதை தள்ளி போடுகளாக இருக்கிறார்கள். எப்படி தள்ளி போடுவாங்க? எனக்கு சின்ன வயசாக இருக்குது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கல்யாணம் ஆகட்டும் ரெண்டு, மூணாவது அதுக்கப்புறம் எனக்கு வயசாகட்டும், எனக்கு வேலை கிடைக்கட்டும், என் வியாபாரத்தில் நான் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வயசாகட்டும், அதுக்கப்புறம் என் பிள்ளைகளுக்கு குழந்தை பிறகட்டும். இப்படியாக ஒரு மனுஷன் அந்த நிலைத்திருத்தல் என்கிறதான ஒரு விஷயத்தில் தன்னுடைய வாழ்க்கையின் நேரங்களை தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறான். ஏன்னா கிறிஸ்துவின் வருகை எப்பொழுதுன்னு தெரியாது, அவர் திருடன் வருகிறதுமாய் வருவார்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இவங்களுடைய அந்த காலங்கள் காலப்போக்கு இவர்கள் நினைப்பு என்னன்னா இன்னும் நிறைய காலங்கள் இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணோம்னா தூங்கி விடுவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னா சொன்ன அந்த வார்த்தை குறித்து தானே அந்த அளவுக்கு விசுவாசமோ அதை குறித்து தானே ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும் என்கிறதான எண்ணமும் இல்லாதவர்கள் இப்படியாக அவர்கள் அந்த சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு நாட்களை அவர்கள் தள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்ம நாட்களை தள்ளுவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. மாறாக ரட்சிப்பு இன்றைக்கு தான், இன்றையே அனுகிரக காலம், இன்றைக்கே ரட்சணை நாள். அப்போ இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலக வாழ்க்கையில் இன்றைக்கி நான் காலையில் எழுந்து வேலைக்கு போவேன், மற்ற காரியங்களை செய்வேன் என்கிறதான முடிவுகளை எடுக்கிறவர்கள் கொஞ்சம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான ஒரு சிந்தனைகளை நாம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பூமிக்குரிய வாழ்க்கை குறித்ததான அநேக சிந்தனைகளும் கவலைகளும் நம்மை நெருக்கும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறதான அந்த நிலைத்திருத்தல் பக்தி விருத்தி உண்டாக்குதல் என்கிறதான ஒரு விஷயத்தை குறித்தும் நம்ம சிந்திக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ இரவுல தூங்குறவர்கள் இரவிலே தூங்குவார்கள், வெறிக்கொள்வர்கள் ராத்திரியில் வெறிக்கொள்வார்கள். அது மாதிரி பகலுக்குரியவர்களாய் நாம் சீராய் நடப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு எத்தனை பேர் நாம் சீராய் நடக்கிறவர்களாய் இருக்கிறோம்? நம்முடைய நடை, நம்முடைய வாழ்க்கை, எந்த அளவுக்கு சீராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படாதவர்களும் நாங்கள் உலக வாழ்க்கையில நாம் ஈடுபட வேண்டும். நிறைய பேர் உலக வாழ்க்கைக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையை தியாகம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அது மிக மிக மோசமான ஒன்று. ஏனென்று சொன்னால் சத்துருவான உட்புகுவதற்கான மிக ஒரு எளிமையான ஒரு விஷயம் இது. ஐயா, நான் உலகத்தில் ரொம்ப பிஸி, நான் வேலை செய்கிறேன், என்னால் முடியல, வேலை அழுத்தம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? அது எப்படின்னா, அது நம்ம இன்னும் அந்த வருகைக்காக, வருகை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு நமக்கு இல்லை, அதை குறித்ததான ஜாக்கிரதை இல்லை, அதை குறித்ததான எண்ணம் இல்லாதவர்கள் தான் நம்ம என்ன பண்ணுவோம், சாகுபோக்குகளை சொல்லிக்கொண்டு நம்ம பூமிக்குரிய வாழ்க்கைக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் தொலைத்து விடுவர்களாக இருப்போம். எங்கே என் ரட்சிப்பு, எங்கே என் ஆசீர்வாதம்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது கையில். கட்சியில் நம்ம வெறுமையாக தான் நிற்போம். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே கிறிஸ்து வருவார். ஆனால் அவர் எப்போ வருவார் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அது வருவதற்கு முன்பாக நம்ம இன்னைக்கு வருவார், எப்போ வருவார் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் இன்றைக்கு அவர் வந்துவிட்டால் நம்ம எப்படியாக இருக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை குறித்தான அந்த சூழ்நிலை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்குது, தேவனுக்காக கிறிஸ்துவுக்காக எந்த அளவுக்கு நம்ம அந்த பக்தி விருத்தி உண்டாக்குறதான விஷயத்தில் ஈடுபடுகிறோம் என்பதை குறித்து தான் ஒரு ஜாக்கிரதை இதனாலே வைத்துக்கொண்டு கடந்து போங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.